Welcome back to Aanmeega Thuli channel. வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கும் சிலருக்கு தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள சிறப்பு பரிகாரம் ஒன்றை செய்து பலன் பெறலாம். அது என்ன பரிகாரம் என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பலவிதமான சூழ்நிலையில் பலதரப்பட்ட மனிதர்களை நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு சிலர் மற்றவர்களை உதாசீனப்படுத்துவதும் குறை சொல்லி கொண்டே இருப்பதும் மட்டம் தட்டி பேசி கொண்டிருப்பது இதெல்லாம் இயல்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம் எங்கு சென்றாலுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக நமக்கு தேவைப்படுகிறது. எவர் ஒருவர் நம்மை உதாசீனப்படுத்தினாலும் நமது திறமையை கண்டு அவர்களே நம்மை தேடி வந்து பாராட்ட வேண்டும். எந்த ஒரு தவறுமே செய்யாமல் மற்றவர்கள் கூறும் பொய் குற்றச்சாட்டை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தைரியமாக அந்த இடத்துல எதிர்த்து நமது பக்க நியாயத்தை கண்டிப்பாக நம்ம பேச வேண்டும். இப்படி போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் திறமையும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாவிட்டால் எந்த ஒரு காரியத்திலுமே நம்மால் எளிதில் வெற்றி பெற முடியாது. வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் நமக்கு கடவுளின் அருள் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு இந்த எளிய பரிகாரத்தை மட்டுமே செய்தால் போதும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும் ஒரு பொருள், அற்புதமான பொருள்னு சொல்லலாம். அது என்னென்னா சுக்கு. இதை ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க. முதல்ல பூஜை அறையில் கடவுளின் முன்பு அமர்ந்து கொண்டு ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபமேற்றி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஒரு சின்ன துண்டு சுக்கை உங்களுடைய வலது கையில் வைத்து இறுக்கமாக மூடிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய கண்களை மூடி முருகப்பெருமானை நினைத்து மனதார பிரார்த்திக்க வேண்டும். எப்படி பிரார்த்திக்க வேண்டும்னா, எனது வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், எனது வேலையில் எனக்கு உயர் பதவி கிடைக்க வேண்டும், நான் செய்கின்ற வியாபாரம் நல்ல லாபகரமாக அமைந்து சிறந்து விளங்க வேண்டும், நான் செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் முடிய வேண்டும், இதற்கு எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக வேண்டும் என்று மனதார முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்து ஓம் muruga ஓம் muruga என்று நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய பிரார்த்தனையை முடித்து கொள்ள வேண்டும்.
பிறகு இந்த சுக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த சுக்கை சிறிய ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு யார் இந்த பரிகாரத்தை செய்வதாக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் உபயோகிக்கக்கூடிய பர்ஸில் இந்த சுக்கு மடித்த அந்த பேப்பரை நீங்கள் உங்கள் பர்ஸில் வைத்து அதனை உங்களுடனேயே எப்போதும் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கே வெளியே சென்றாலும் அந்த பர்ஸை எடுத்துக்கொண்டு வெளியில் செல்லும்போது அதற்குள்ளே அந்த சுக்கு இருக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து நீங்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்துமே நிச்சயமாக வெற்றியில் முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் வருவதையும் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றிகள் கிடைப்பதையும் கண்கூடாகவே பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த பரிகாரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இது எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் செய்கின்ற நேரம் ஒரு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதனால உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக அதிகரித்து உங்களுடைய செயல், உங்களுடைய வியாபாரம் செய்வதாக இருந்தாலும், நீங்கள் வேலை செய்வதாக இருந்தாலும், இல்லது உயர் பதவிக்காக நீங்கள் காத்திருப்பவராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து பார்க்கலாம். நிச்சயமாக அதில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.